தொடர் கனமழையால் கோவை பில்லூர் அணை நிரம்பியது. அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான நீலகிரி மற்றும் கேரள மழைக்காடுகளில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் பருவமழை காரணமாக அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்தபடி இருந்தது. நூறு அடி கொள்ளளவு கொண்ட பில்லூர் அணையின் நீர்மட்டம் நேற்று காலை பதினைந்தாம் தேதி எண்பத்தி இரண்டு அடியாக இருந்த நிலையில் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்த காரணத்தினால் ஒரே நாளில் அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து இன்று தொன்னூற்றி ஐந்து அடியை எட்டியது. இந்நிலையில் தொடர் மழையால் அணைக்கான நீர்வரத்து பதினைந்தாயிரம் கன அடியாக இருந்த காரணத்தினால் அணையின் நீர்மட்டம் மீண்டும் உயரத் துவங்கி நள்ளிரவு அணை அதன் முழு கொள்ளளவான நூறு அடியை நெருங்கியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையின் நீர்மட்டத்தை தொன்னூற்றி ஏழு புள்ளி ஐந்து அடியாக நிலைநிறுத்தி பராமரிக்கும் விதமாக அணைக்கான தற்போதைய நீர்வரத்தான வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி நீர் அப்படியே உபரி நீராக பவானி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆற்றின் வேகம் அதிகரிக்க துவங்கிய நிலையில் பவானி ஆற்றில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இதன் கரையோர பகுதியான மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை பகுதி மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கவும், ஆற்றில் இறங்கி குளிக்கவோ மீன்பிடிக்கவோ பரிசல் மூலம் ஆற்றை கடக்கவோ முயற்சிக்க கூடாது என அறிவுறுத்தப்படவுள்ளது. காவல்துறை சார்பில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. மேட்டுப்பாளையம் வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் சார்பில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.